ஹாய் நண்பர்களே, இதான் உங்கள் டோரா வேர்ல்டு. நான் உங்கள் டோரா பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்றைக்கி வியாழக்கிழமை, அதனால தான் இன்றைக்கி பாபாவை பற்றி பேசலான்னு நான் வந்திருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். ஓகே, பாபா தன் வாழ்நாளில் செய்த அற்புதங்களுக்கு அளவே இல்லை. அந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காரு நண்பர்களே. எவ்வளோ அற்புதம் பண்ணியிருக்காரு. நோய்கள் வந்து வராமல் தடுத்திருக்காரு. இறந்தவங்களை கூட அவர் உயிர் பிழைக்க வச்சுருக்காரு. இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் வந்து சாய்பாபா பண்ணியிருக்காரு. சாய்பாபாவின் அருளை பெற நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, நம்பிக்கை மற்றும் பக்தியை வந்து வளர்த்து கொள்ளுங்கள். சாய்பாபா மற்றும் அவரது போதனைகள் மீது நம்பிக்கை வளருங்கள். தியானத்தின் மூலம் பக்தியை வளர்த்து கொள்ளுங்கள். இந்த மாதிரி நிறைய அற்புதங்கள் இருக்குது. ஸோ வீட்டிலே நீங்கள் வந்து சாய்பாபாவை கும்பிடலாம், கோயிலில் போய் கூட கும்பிடலாம். பட் வியாழக்கிழமை நான்வெஜ் எடுத்துக்காமல் கோயிலுக்கு போங்க. ஸோ நிறைய அற்புதங்கள் இருக்குது. நானும் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்றது தான் சாய்பாபா கிட்ட நான் வேண்டியிருக்கேன். கண்டிப்பாக சாய்பாபா அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ நடந்து நான் நிறைய அவங்களுக்கு வீடியோஸ்லாம் அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ நான் சாய்பாபா கோயிலுக்கே போய் வந்து நான் வேண்டியிருக்கேன், நான் சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரி உங்களுக்கும் நிறைய அற்புதங்கள் பண்ணுவார். முக்கியமாக நீங்கள் நம்பிக்கையோடு வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா, அவர் ஃபுல் நம்பிக்கை உங்களுக்கு நிறைய நம்பிக்கை நீங்கள் அவர் மேலே வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர் நிறைய உங்களை செஞ்சு கொடுப்பாரு. முக்கியமாக அங்கே கோயிலில் கொடுக்குற உதி அது ரொம்ப பவர்ஃபுல். ஸோ உங்கள் வீட்டில் கூட யாருக்காவது உடம்பு சரியில்லை அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்து பூசுனீங்கன்னா அடுத்த செகண்டே சரியாயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் சாய்பாபாவோட அற்புதங்களை வச்சு. ஸோ இந்த மாதிரி நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இருந்தாலே நம்ம கூடயே சாய்பாபா ஏதாவது ஒரு ரூபத்தில் இருப்பார். ஒவ்வொரு நாள் மனுஷ ரூபத்தில் கூட சாய்பாபா நம்ம கூடயே இருப்பார். ஸோ நம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நம்ம பாபாவுக்கு செய்ய வேண்டியது வெறும் நம்பிக்கை தான். நம்பிக்கை இருந்தாலே அவர் நிறைய நமக்கு அற்புதங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். நம்ம வேணுன எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் நிறைவேற்றி கொடுப்பார். ஸோ இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். நன்றி. பாய்.